நானும் இந்த National Highway Authority of India அவங்க பண்ணுற இந்த ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்கிற சில இடங்களை ஆய்வு செய்து அதுக்கான என்னென்ன கரெக்ஷன்ஸ் தேவையோ அதெல்லாம் நம்ம இன்னைக்கு ரொம்ப நாள் மக்களுக்கு ஒரு பிரச்சனையாகவே பல இடங்களில் நீர் தேங்குவது, இல்லைன்னா இன்கம்ப்ளீட் டிராஃபிக், இல்லைன்னா நம்மளுடைய இந்த சர்வீஸ் ரோட்ஸ் எல்லாமே கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்குது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருந்தது. அதெல்லாம் எம்எல்ஏ சாரும் நானும் இன்னைக்கு வந்து NHAI பிவியை வர சொல்லி நேரடியாக ஆய்வு செய்து அதுக்கு தேவையான கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ண சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கோம். அவங்களும் வந்து மார்ச் மாதத்துக்குள் இதெல்லாம் வந்து சரி பண்ணுறோம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. டெம்பரவரியாக ரொம்ப பிரச்சனைகள் இருக்கிற இடங்கள்லாம் உடனடியாக ஒரு வாரத்துக்குள்ள அட்டன் பண்ணுறேன்ற வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இனிமேல் ரெகுலராக அவங்கள வந்து ரிவ்யூ பண்ணி NHல இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கான முயற்சிகளை எம்எல்ஏ அவர்களும் நானும் சேர்ந்து
ஐயா, அண்டை மாநிலமான ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா தமிழகத்திலேயும் மழை பெஞ்சுது, ஆந்திராவிலேயும் மழை பெஞ்சுது. ஆனால் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற சாலை வந்து சாப்பாடு போட்டு சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. ஆனால் தமிழகத்தில் வந்து ரொம்ப படு மோசமாக இருக்குது. இது ஏதாவது காழ்ப்புணர்ச்சி காரணமாக நடக்குதா, இல்லை அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான் இதுக்கு காரணமாக?
இல்லை. இதில் பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றிய பாஜக அரசாங்கம் வந்து எந்தவித ப்ராஜெக்டையும் வந்து சரியாக முடிப்பதில்லை. ரெண்டாவது வந்து அங்கே இருக்கிற லோக்கல் மக்களுடைய இந்த அரசாங்கத்துடைய அறிவுறுத்தலே கேட்பதில்லை, ஃபீட்பேக் எடுக்கிறதில்ல, அவங்க மனசு வந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இதில் மட்டும் இல்லை, எல்லா ஒன்றிய துறைகளிலும் இந்த மாதிரி பிரச்சனைகள், ரயில்வேஸ்லேருந்து ஆரம்பித்து எல்லா இடங்களிலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இதுவே நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் பண்ணுற ரோடுலையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த NHAI பண்ணுற பிரச்சனைகளும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு ஓவரால் டிக்ளைன் தான் நான் சொல்லுவேன்.
இப்போ மத்திய அரசை குறை சொல்கிறீங்க, மாநில அரசு அதாவது திமுக அரசு ஆட்சியில் போட்ட சாலை, குறிப்பாக வந்து சிறுப்பூர்பேட்டையில் போட்ட பல கோடி லட்ச ரூபாய் பல லட்ச ரூபாயில் போட்ட சாலை வந்து பார்த்தீங்கன்னா சிதிலம் அடைஞ்சு போட்ட ஒரே மாதத்தில் சிதிலம் அடைஞ்சு காணப்படுது. இது சம்பந்தமான செய்தி கூட பண்ணியிருக்கிறோம். இப்போ மத்திய அரசு மட்டும் குறை சொல்லலாமா? அப்போ மாநில அரசு போடுற கரெக்டாங்களா?
இல்லை, அப்படி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் அந்த மாதிரி ஒரு சப்ஸ்டாண்டர்டாக இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கான வழிகளும் விதானங்களும் உண்டு. ஆனால் இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, தமிழகத்தில் இருக்கும் அளவுக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேற எங்கேயும் இல்லைன்றது வந்து இங்கே மட்டும் இல்லை, வெளியே இருந்து இங்கே வரவங்க எல்லாருமே சொல்றாங்க. சிறு சிறு வில்லேஜ் கூட அருமையான சாலைகள் அமைத்து தமிழகம் ஒரு முன் மாதிரி ஸ்டேட்டாகவே இருக்குதுன்றது வந்து இதுதான் நிதர்சனமான உண்மை. இருக்கலாம், ஒரு சில ப்ராஜெக்ட்ல வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்கலாம்.
ஐயா அது
ஆனால் நான் இதை வந்து ரொம்ப தைரியமாகவே சொல்லுவேன், இந்தியாவிலேயே தமிழகம் வந்து ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ஒன் ஆஃப் the best.
ஐயா அதை நான் ஏற்றுறேன்.
மேம்பாலங்களில் வந்து மின் விளக்கு வந்து சரியாக எரியறதில்லை. இதை பற்றி மேம்பாலங்களில் மின் விளக்குகள் வந்து சரியாக எரியறதில்லை.
அதே மறுபடியும் அது வந்து என்ஹெச்ஏயோட மேம்பாலங்கள் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கு. எது இருந்தாலும் நம்ம ஒன்றிய அரசுகிட்ட தான் கேட்க வேண்டியதாக இருக்கு. நமக்கு வந்து அதை போடுற பர்மிஷனோ எதுவுமே இல்லை. நீங்கள் ஈவன் ஏர்ஃபோர்ஸ் ரோடு கூட அப்படிதான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால தான் நான் வந்து சாரோட அந்த ஒன்றிய அரசாங்கத்தை கூட நேரடியாக, மந்திரி கூட நேரடியாக பேசி நிறைய விஷயங்களை
இப்போ அடுத்தடுத்த நாட்கள்ல வந்து மழை அறிவிச்சிருக்காங்க சார்.
பேசுவாங்க.
இல்ல, அடுத்தடுத்த நாட்கள்ல மழை அறிவிச்சிருக்காங்க. இப்போ நீங்க பயணிக்கும் போதே பார்த்திருப்பீங்க, பெரும்பாலான சாலைகள் வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்குது. உங்க வாகனமே தத்தளிச்சு தான் போச்சு. அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்த நாட்கள்ல சரியாகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? துரித நடவடிக்கை.
அதற்குண்டான நடவடிக்கைகள் எடுப்பதற்காகத்தான் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வர இருக்கக்கூடிய மழையை எதிர்நோக்கி இங்கே இருக்கக்கூடிய ஒப்பந்தக்காரரையும் அதே போல தேசிய நெடுஞ்சாலையினுடைய அதிகாரிகளையும் வரவழைத்து அதற்குண்டான ஆயத்த பணிகளை இன்றைக்கு செய்வதற்குண்டான பணியை ஏற்பாடு செய்திருக்கிறார். ஒரு வார காலத்தில் இதையெல்லாம் சீர் செய்து தருவோம் என்றும், அதே போல 3 மாதத்தில் மார்ச் முடிவதற்குள் கண்டிப்பாக மேலே செல்லக்கூடிய பெரிய சாலையை சீரமைத்து இந்த தேசிய நெடுஞ்சாலை பணியை விரைவாக முடித்து தருவோம் என்று அதிகாரிகளும் அதே போல ஒப்பந்தக்காரரும் நமக்கு அறிவுறுத்தி இருக்கின்றார்கள், தகவல்களை சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக அந்த பணிகள் நடைபெறும் என எதிர்பார்க்கிறோம்.
ஐயா, முல்லைவாயல் மேட்டில் வந்து ஒரு தரைப்பாலம் வந்து 8 மாசமா கிடப்பில் போடப்பட்டிருக்குது. அந்த பாலம் பார்த்தீங்கன்னாக்கா பள்ளி மாணவர்கள் எல்லாமே முட்டிக்கால் அளவு தண்ணியில் நடந்த போகிறவங்களுக்கே தெரியும். இது சம்மந்தமாக
முதலமைச்சரினுடைய சாலை மேம்பாட்டு திட்டத்தில் அந்த பணி நடைபெறுகிறது. அந்த பணி ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து மழை பெய்து கொண்டே இருக்கின்றது. நானும் 2-3 முறை அந்த ஒப்பந்தக்காரரிடம் பேசியிருக்கின்றேன். அந்த ஒப்பந்தக்காரர் ஆரம்பித்த காலத்திலிருந்து மழை இருக்கிறனால் என்னால் இந்த நேரத்தில் செய்ய முடியவில்லை. கூடிய விரைவில் அந்த பணியை முடித்து அந்த மக்களுக்கு போக்குவரத்தை சீர்படுத்தி தருவேன் என்று கூறியிருக்கின்றேன்.
ஐயா, தமிழ்நாடு முழுவதிலுமே வந்து சாலைகள்ல மாடு சுற்றி திரிகிற பிரச்சனை இருக்குங்க ஐயா. உயர்நீதிமன்றம் கூட இப்போ ஒரு தீர்ப்பு அறிவிச்சிருக்கிறாங்க, மாடுகளை வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து சிறைப்பிடிக்கணும்னு. இது உட்பட பல இடங்கள்ல வந்து மாடுகள் தொல்லை அது அதிகரிக்குது. ஏதாவது ஒரு நடவடிக்கை?
இதை பற்றி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட பேசுவோம். கண்டிப்பாக அந்த பிரச்சனையை வந்து சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு மக்களோடு சேர்ந்து அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்றத நாங்களும் எங்கள் முன்னாடி இருந்து எடுத்து வைப்போம்.
சார், வேற்காடு பகுதிகளில் டவுன் போகிற வழியில் வந்து குறியீடு வைக்கணும். கும்மிடிப்பூண்டி பேரூராட்சி அங்கே வெறும் குறியீடு இல்லாமல் வந்து பல நாட்களாக இருக்குது. அந்த மாதிரி பெரிய குறியீடு வைக்கணுன்ற ஒரு கோரிக்கை வந்து பொதுமக்கள் வைக்கிறாங்க.
இல்லை, கண்டிப்பாக அதை நாங்கள் அனலைஸ் பண்ணி கண்டிப்பாக அதை
Thank you sir.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.